ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மாடி தோட்டத்தில் இருக்கிற வெள்ளரிக்காய் கொடியை தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் நிறைய வருஷ வரிசையாக பூவெல்லாம் வைக்கிதுங்க. அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லா பிஞ்சுமே வந்து உதிர்ந்துருது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன செடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருதாணி தாங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு மருதாணி. மருதாணி வந்து நம்ம தினமும் வந்து இப்போ வெயில் காலம் அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் தினமும் நம்ம ரொட்டீனாக, இதை விட பெரிய செடிகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் வந்து இது கீழே வச்சுருந்துருக்கோம். சும்மா மாடியில் ஒரு சின்னதாக வைக்கலாமேன்னு தான் ஒரு ஐடியா பண்ணி மேலே வச்சது. மிச்சப்படி எல்லாம் பெரிய பெரிய செடியெல்லாம் கீழே இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரொட்டீனாக வந்து ஒன் மந்த்லி ஒன்ஸ் எல்லாம் டூ வந்து நம்ம மருதாணி அரைச்சி வைக்கிறது மூலமாக நம்ம உடம்புல இருக்க சூடெல்லாம் தணியுது, எடுக்குது. நிறைய ப்ராப்ளம் வந்து நமக்கு சரியாகுது. இதே ஹேர் ஃபால்க்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்து என்ன செடி பார்ப்போம்னு பார்ப்போம். நம்மளோட பச்சளை செடி தாங்க சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்டெல்லாம் வந்து அப்படியே ஒரு டபுள் கலரில் இருக்குது. ஒரு சில பச்சளைக்கு வந்து ரெட் கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பச்சளைக்கு வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்கும். இந்த இதுலேயே டபுள் கலராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பச்சளை செடி தாங்க எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பச்சளை இதே மாதிரி ஏதாச்சும் செடி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.